வணக்கம் உறவுகளே, ஒரு புதிய காணொலியோடு உங்களோடு இணைவதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. நாட்டில் எத்தனையோ இயக்கங்கள் தோன்றியிருக்குது, வாழ்ந்திருக்குது, வளர்ந்துருக்குது, காலப்போக்கில் மறைஞ்சிருக்குது. அதில் நல்ல இயக்கங்களும் இருந்திருக்குது, கெட்ட இயக்கங்களும் இருந்திருக்குது. மக்களுக்கு நன்மை செய்த இயக்கங்கள் இருக்குது, மக்களுக்கு தீங்கிழைத்து அதனால் அழிந்து போன இயக்கங்களும் உண்டு. ஆனால் நாடும் நாட்டு மக்களும் நல்லா மட்டுமே இருக்கணும் அப்படின்னு ஒரு இயக்கம் தோன்றி அது வேரூன்றி வளர்ந்து தன்னோட கிளைகளை பரப்பி சிறப்பாக செயலாற்றிகிட்டு இருக்குது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? என்னப்பா புதுசாக நிறைய சொல்கிறே அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அப்படி ஒரு இயக்கம் இருக்குது. அதன் பெயர் நல்லோர் வட்டம். இந்த நல்லோர் வட்டம் ஒரு லட்சிய சமுதாயத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குது. அது என்ன லட்சிய சமுதாயம்? குற்றங்களற்ற ஒரு சமூகத்தை உருவாக்குறது. இன்னும் தெளிவாக சொல்கிறதுனா நல்ல மனிதர்களை உருவாக்கலாம். நல்ல மனிதர்களை உருவாக்கும்போது அந்த நல்ல மனிதர்கள் தவறான தலைவர்களை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. நல்ல மனிதர்களை மட்டுமே தலைவர்களாக தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கும்போது இந்த தேசம் சுபிட்சமாகவும் நன்மையோடும் இந்த உலகத்தில் கோலோச்சும் அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கை. அதுக்காக ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது பற்றி அந்த இயக்கத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் சமீபத்தில் வந்து திருப்பூரில் ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் நடந்ததை நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது வந்து கோடம்பாக்கம் தெரியும் உங்களுக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்னையில்.
ஆமாம் ஆமாம்.
அங்கே வந்து முதல் முதல்ல ஆரம்பித்தாங்க. பாலு ஐயா, பாலசுப்ரமணியம் பேர், பாலு ஐயா அவரோடு சேர்ந்து ரெண்டு மூணு பேர், அன்பு, இவங்க எல்லாம் சேர்ந்து ஆரம்பித்தாங்க. அதாவது வந்து தன்னலமற்ற சேவை முக்கியமான இது, மக்களை ஒருங்கிணைப்பது, ஊருக்கு தேவையானது செய்வது, இதுதான் நோக்கம். ரெண்டாயிரத்தில் தொடங்கி அங்கெல்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படி நல்லா கோடம்பாக்கம் பகுதிக்கு மட்டும் ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே நல்லபடியாக போயிட்டு இருக்கும் பொழுது அப்புறம் அப்துல் கலாம் ஐயா கேள்விப்பட்டார் அதை பற்றி. அப்போ அவரை வந்து சந்திக்கக்கூடிய அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அப்துல் கலாம் ஐயா வந்து ரெண்டாயிரத்தி இருபது விஷன், ரெண்டாயிரத்தி அதாவது தொலைநோக்கு பார்வை ரெண்டாயிரத்தி இருபது அப்படின்னு வச்சு செயல்பட்டார். அந்த இது வந்து புறா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அவர் வந்து முன்மொழிஞ்சார். உங்களுக்கு தெரியும், providing urban amenities in rural areas அப்படின்னு சொல்லி, அதுவும் நகர்ப்புறத்துக்கு இணையான வசதிகளையும் கிராமப்புறங்களிலும் சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் புறா அப்படிங்கிறது. P U R A, providing urban amenities in rural areas. அந்த இது வச்சு பண்ணும்போது அது மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இது நல்லூர் வட்டத்தில் அது தொடர்பு கொள்கிறாங்க. அப்படியே படிப்படியாக வளர்ந்து இப்போ தமிழ்நாடு முழுசு வருது. இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இன்னைக்கு அதான் சுருக்கமான வரலாறு. நிறைய சொல்லணும்னா பாலையா கிட்ட நீங்கள் ஆன்லைனில் மீட்டிங்கில் வரும்போது முழுமை அவர் தான் இன்னும் தெளிவாக சொல்லுவார்.
ரெகுலர் டெய்லி மீட்டிங் போடுறாங்க.
ஆமாம்.
காலையில், நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை ரெகுலர் எட்டு மணிக்கு போடுறாங்க.
நல்லோர் வட்டத்துக்கு ஒரு ஆறு முக்கிய தூண்களாக வந்து இருக்கிறது யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ரெகுலராக எடுத்துக்கணும்.
அன்பு, முத்துகிருஷ்ணன், ஸ்ரீதர், நாகராஜ், இவர் பழனித்துறை ஐயா, இந்த மாதிரி இருக்காங்க.
ம். ம்.
அவங்க எல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒரு கள பொறுப்பாளர்களாக இருக்காங்க, முக்கிய இதாக இருக்காங்க. கோர் கமிட்டி இப்போ வந்து அதுக்கப்புறம் ஒரு முப்ப அறுவர் குழு, இப்போ ஒரு முப்பது பேர் கொண்ட கமிட்டி ஒன்று இருக்குது.
ம்.
அவங்க தான் இப்போ லாஸ்ட் டூ மந்த்ஸ் பேக் வந்து திருச்சியில் சந்திச்சது.
ம்.
அது மாதிரி இப்போ ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு பேர் கொண்ட கமிட்டி தமிழ்நாடு முழுசுக்கும் இருக்குது. இதெல்லாம் வந்து இது வந்து யாருமே இதில் வந்து சம்பளத்துக்காகவோ அல்லது பண நோக்கில் யாருமே வேலை செய்யலை. இந்த நல்லோர் வட்டங்கிறது வந்து யாருக்கிட்டும் பணம் வாங்கிட்டும் செய்கிற அமைப்பு இல்லை.
வாங்குறது
அது மிக முக்கியம். யார் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், ஒரு கூட்டம் நடக்கும்னா, இப்போ இங்கே கூட்டம் நடக்குதுன்னா இதற்கான ஸ்பான்சர் யாரோ ஒருத்தர் இந்த வீட்டுக்காரர் ஏற்றுக்கிறாரு, அதை அவர் ஏற்றுக்கிறாரு. அது மாதிரி தான் எந்த இது நடந்தாலும் அப்படிதான் போகுது. இப்போ லாஸ்ட்டு போன பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கோடைங்க வேலையை வந்தீங்க அப்படின்னா அதை வந்து நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்.
ம்.
அந்த மாதிரி தான் வழியா யார்கிட்ட இதற்காக ஒரு நிதி வாங்கி ஒன்றும் அக்கௌண்ட்டு கிடையாது. அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவோம் இருக்கு.
இல்லை இல்லை, பார்த்தோம் பார்த்தேன். ஐநா மீட்டிங்கே பார்த்தோம்.
ஆமாம், அதனால் இது தூய்மை மிக முக்கியம்.
ஐநா போட்டாங்க.
மக்களை ஒருங்கிணைப்பது தான், மக்களை தட்டி எழுப்பது தான், நம்ம தேவைகளை நம்மளே பூர்த்தி செய்வது அப்படிங்கிறது அப்படிதான். அரசுகளை தட்டி எழுப்பது தான். புறையோடி போயிருக்கக்கூடிய சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு நல்ல நிலைமையாக கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதான இந்த விஷயமா இருக்குங்க.
ம்.
இதுதான் வந்து நல்லோர் வட்டத்தினுடைய பேக்ரவுண்ட்.
ஏன்னா கிராம சபை அவங்க மூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
கிராமம் டெவலப் பண்றது.
கிராமம் மட்டும் இல்லை, எல்லாமே நகரம் கிராமம் எல்லாமே எல்லாம் நகர் கிராமத்துக்கு மட்டும் இல்லை, கிராம
அது அது ஒரு பகுதிங்க, அதுவும் ஒரு பகுதி.
ம்.
களம்ங்கிறது ஒரு களம் தான்.
சரி சரி.
அந்த சீட் வச்சிருக்கீங்களா?
நூலகம் ஒரு கார்டு என்கிட்ட
அது இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் அந்த
இப்போ வந்து நூறு
இருக்கு.
பதினோரு களம் இருக்கு.
நூறு துறை உருவாக்கி, நூறு துறைகள் வந்து அந்த நூறு துறையிலையும் வந்து ஒவ்வொருத்தரும் நமக்கு என்ன தகுதி, நம்ம.
ம்.